கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என் பேர் பிரபா. நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலேயே எப்படி Rasna மேக் பண்ணி அதை வந்து மளிகை கடைக்கெல்லாம் கொடுத்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு டெமோ வீடியோ மாதிரி இல்லை, இது வந்து நான் வந்து லைவாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சைடு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ஒரு எல்லாருமே இதை பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஜஸ்ட்டு இது வந்து ஒரு ஐடியா தான். நீங்கள் வந்து எல்லாருமே Rasna பண்ணணும் அப்படின்றத சொல்ல வரல. அதாவது பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு ஆயிரத்தெட்டு ஐடியாஸ் இருக்கும். ஆனால் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இதுக்கு தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மூவாயிரரூவா நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணேன், அவ்வளோதான். போட்டதை தாண்டி நான் வந்து ஒரே வீக்கில் எடுத்துட்டேன். அதுமாரி இப்போ வந்து ரஸ்னான்னா Rasna மட்டும் கிடையாது. ஜஸ்ட் ரஸ்னான்றது ஜஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் தான். கிட்டத்தட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு க்ரோசரி ஐட்டமாக கூட இருக்கலாம். அதாவது ஒரு உப்பு புளியில் ஆரம்பித்து ஒரு மிளகாத்தூள், இல்லை ஒரு சாம்பார் பொடி, இல்லை ஒரு இட்லி பொடி, எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவைப்படுற ஒரு ப்ராடக்ட் தான். அதை வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணோம்னா நம்ம வந்து மார்க்கெட்டில் ரீச் ஆகலாம். ஏன்னா நீங்களே ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருள் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கோவம் வரும், என்னடா பண்ணி வச்சுருக்கானுங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா வரும். ஸோ வந்து அதை நம்மளே பண்ணலாமே. இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், ஸோ நம்மளுக்கு ஒரு பொருள் பிடிக்கல, ஏன் அதை நம்ம உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்றதான் வந்து பிஸ்னஸ். அது வந்து நம்மளால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்னா யார் வேணால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதை வந்து சக்ஸஸாகவும் கொண்டு போகலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்கு என்ன பண்ணால் உங்கள் ஏரியாவில் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கடைகளை பிடிக்கலாம், கடைக்கு மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து ரஸ்னான்றது ஒரு பார்ட் டைம் ஜாப் தான். கிட்டத்தட்ட நான் வீட்டில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நான் வந்து Rasna மேக் பண்ணால் போதும். நான் வந்து வேலைக்கு போகிறப்ப அப்படியே இருக்கிற பத்து கடையை கிராஸ் பண்ணி போகிறோம், அதில் போட்டு நான் அப்படியே மணி மேக் பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து அதில் மந்த்லி எனக்கு தேவையான அளவுக்கு எனக்கு பணம் கிடச்சிருது. நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை. அது வந்து நூறு பாக்கெட் அடித்தா அதுக்கு ஒரு ரெவன்யூ, இல்லை இரநூறு பாக்கெட் அடித்தா அதுக்கு ஒரு காசு. ஸோ வந்து இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. நம்மளுக்கு வந்து மாதம் சம்பளமும் கிடையாது. நம்ம எவ்வளோ எவ்வளோ உழைக்கிறோமோ அதுக்கேற்ற சம்பளத்தை நம்மளே எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து வீடியோவில் வந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கம்மியான சம்பளம், பிலோ டென் கே அப்படின்றது சம்பளம் வாங்குறவங்கலாம் கூட இன்னும் இருக்காங்க. ஸோ அந்தமாரி மக்களுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கலாம், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எப்படி இதை பண்ணலான்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன்.
வந்து நம்ம Rasna பிஸ்னஸுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நம்ம வந்து பேக்கிங்க்கு என்னென்ன பண்ணணும், இல்லை ரஸ்னாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பேக்கிங் மிஷின் இது வந்து twelve inch size, copper coil, நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இது வந்து நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு எசன்ஸு, இது வந்து நம்மளுக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர் கொடுக்குறது. ஓகே, இது வந்து அடுத்தடுத்த ஃப்ளேவர் இருக்குது நம்மளுக்கு, ஆரஞ்சு, மேங்கோ, அப்புறம் வந்து லெமன் ஃப்ளேவர்லாம் இருக்குது. பாக்ஸாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஓகே, அப்புறம் வந்து இது வந்து Rasna கவர்ஸு. இது வந்து நம்ம ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு அதிகமாக தேவைப்படும்னு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம ஜீனி, நம்ம எத்தனை கிலோ போட போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு நம்ம ஜீனி எடுத்துக்கிறோம். இது வந்து லெமன் சால்ட்டு. லெமன் சால்ட்டு வந்து புளிப்புக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. இதுதான் நம்மளுக்கு வந்து பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபார் Rasna. இந்த Rasna மேக் பண்ணி கடைகளுக்கெல்லாம் கொடுக்கலான்ற ஒரு சின்ன ஐடியா. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்ட் டைமாக வேலைக்குன்னு போனால் நம்ம ஊர் சைடில் இதெல்லாம் செட் ஆகாது. ஸோ வந்து பார்ட் பார்ட் டைமாக நம்ம வந்து Rasna மேக் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வந்து இந்த இப்போ இந்த இருபது லிட்டர் தண்ணிக்கு நம்ம வந்து மூன்றரை கிலோ ஜீனி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் நான் வந்து ஆட் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, மூன்றரை கிலோ ஜீனி போட்டாச்சு. இப்போ என்னங்கன்னா மறுபடியும் இது என்ன கலக்கிறேன் அப்படின்லாம் கன்ஃபியூஷன் ஆகுங்க. இது வந்து லெமன் சால்ட்டு, பார்க்க வந்து சர்க்கரை மாதிரியே இருக்கும், உப்பும் இந்த மாதிரி தான் இருக்கும், ஜீனியும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து இருபது லிட்டர் தண்ணிக்கு நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன். One two three four. இப்போ வந்து நாலு ஸ்பூன் லெமன் சால்ட்டு கலந்துருக்கேன். ஏன்னா இது வந்து புளிப்புக்கு சிட்ரிக் ஆசிட்னு எந்த கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க. ஸோ லெமன் சால்ட்டு ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ வந்து மூன்றரை கிலோ ஜீனி, நாலு ஸ்பூன் லெமன் சால்ட்டு கலந்துருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கஷ்டமான ரெசிபிலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இது லெமன் சால்ட்டு ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஜீனி கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் லெமன் சால்ட்டு போடுறப்ப ரொம்ப பார்த்து போடணும். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுனாலும் புளிப்பு அதிகமாகிடும். ஸோ இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஆரஞ்சு எசன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஆரஞ்சு எசன்ஸுக்கு அதாவது ஒரு லிட்டருக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ எம்எல் பாருங்கள், இதுலேயே அளவு இருக்குது. நம்ம இந்த அளவு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பத்து லிட்டருக்கு வந்து பதிமூணு எம்எல், இருபது லிட்டருக்கு வந்து இருபத்தி ஆறு எம்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பதிமூணு எம்எல் இந்த பக்கம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பதிமூணு எம்எலுக்கு நான் வந்து ரெண்டு மூடி கலந்துக்கிறேன்.
ஓகே, நம்ம வந்து இப்போ இருபது லிட்டர் தண்ணிக்கு இருபத்தாறு எம்எல் ஆரஞ்சு எசன்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே வந்து ரஸ்னாவுக்கு பர்ஃபெக்டான ஒரு கலரு. ஸோ ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க இப்போ வந்து இதை நம்ம வந்து இது வந்து டிஸ்பென்சரு, நம்ம வந்து வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு வாட்டர் பாட்டில் டிஸ்பென்சர் தான் இது. ஃபஸ்ட்டு நான் வந்து அளவுகோலையும் அந்த புனலும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் ரொம்ப லேட் ஆகுது அப்படின்ட்டு இதை வந்து வாங்கியாச்சு.
இந்த பக்கெட்டில் நம்ம வந்து வடிகட்டியை வச்சுட்டு நம்ம வந்து இந்த ரஸ்னாவை வந்து அப்படியே இதில் வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிடலாம். எதுக்கு நம்ம வடிகட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகரில் வந்து நான் கொஞ்சம் டஸ்ட்டு நம்மளுக்கு வரும். நம்பர் ஒன் சுகராக இருந்தாலும் அதில் என்ன கலக்குறாங்கன்னு தெரில, ஒயிட் கலரில் பவுட்ரு மாதிரி அதில் வரும்.
வந்து Rasna வந்து டிஸ்பென்சருக்கு மாற்றி வச்சாச்சு. ஸோ இதை வந்து நம்ம அடுத்தது பேக்கிங் பண்ண வேண்டியதுதான். ஸோ நம்ம வந்து பேக்கிங் மிஷின் எடுத்துக்கலாம். இந்த பேக்கிங் மிஷினோட காஸ்ட் வந்து சொல்லியிருப்பேன் ரெண்டாயிரத்தி இரநூறு. ஸோ வந்து ஃப பிஸ்னஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நல்ல பொருள் ஆரம்பிக்கலான்னு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்கினேன். இதே ஆயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. ஸோ நம்ம அதோட நம்ம சாய்ஸ் தான் அது, எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குகிறோம் அப்படின்ட்டு. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஒர்க் ஆகுது, சப்ளை நல்லா வருது. ஸோ இது வந்து ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க இதோட ஹீட் லெவலுக்காக. கிட்டக்கா இது வந்து நார்மல் கவர்னால் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பவர்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக உள்ள கவரு ஒரு சிக்ஸ்டி மைக்ரான்ஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு நாலில் வச்சுக்கலாம். ஓகே, இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு மேலே. ஸோ ஓகே, அடுத்தது நம்மளுக்கு வந்து கவரு. கவர் ரொம்ப முக்கியம் ரஸ்னாவுக்கு. ஸோ கவர் எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஒரு பாக்கெட் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ பிளாஸ்டிக் கவரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ் வருது.
இது வந்து இரநூறு எம்எல் கவரு. வாங்க இதை பக்கத்தில் வச்சுக்கலாம். நம்ம வந்து Rasna கவரு, பேக்கிங் மிஷின் எல்லாம் நம்ம கம்ஃபர்டபுளாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்றும் இல்லை, பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரி ஓகே, பாருங்கள் லீக் ஆகலை, நல்லா ஒட்டிடும். அவ்வளோதான், நம்ம வந்து ப்ராடக்ட் ரெடி. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த கவரில் வந்து புனல் வச்சு அது மேலே வடிகட்டி வச்சு ஊற்றிட்டு இருந்தேன் அளவு கோலையால். அதுக்கப்புறம் வந்து அதில் ரொம்ப ஸ்லோவாகுது அப்படின்னு பார்த்துட்டு இந்த டிஸ்பென்சர் வாங்கி வச்சேன். இதில் வந்து நம்ம கைப்படாமல் நம்ம பிடிச்சி போட்டுகிட்டே இருக்கலாம். அளவு கூட நம்ம அளவு போக தேவையில்லை, ஏன்னா இந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டோம்னாலே போதும், நம்மளுக்கு அந்த அளவு வந்தோன்னே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இருபது லிட்டர் ரசனாவையும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ வந்து இது வந்து இப்போ கடைக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து பெரிய கவரில் நம்ம வந்து கடைக்கு கொடுக்கறதுக்கு கவுண்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம கடைக்கு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆரஞ்சு ஃப்ளேவர் மட்டும் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது ஒரு இருபது லிட்டருக்கு நம்ம வந்து கிரேப்பு, மேங்கோ, லெமன் போட்டு நம்ம கடைகளுக்கு கொடுத்துடலாம். நூற்றம்பது பீஸ் போட்டிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வரும். ஸோ அடுத்த ரெண்டு ஃப்ளேவர் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்மளுக்கு வந்து Rasna ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இருந்தாலே போதும்.